krishnagiriயில் இம்பா அமைப்பு சார்பில் நடைபெற்ற B2B கூட்டத்தில் ஏராளமான தொழிலதிபர்கள் பங்கேற்று வர்த்தகத்தை மேம்படுத்துவது குறித்து ஆலோசனை நடத்தினர். கிருஷ்ணகிரியில் இன்டர்நேஷனல் முதலியார் பிள்ளைமார் அசோசியேஷன் சார்பில் பிசினஸ் டு பிசினஸ் என்ற தலைப்பில் ஆலோசனை கூட்டம் நடத்தப்பட்டது. இம்பா அமைப்பின் இளைஞர் அணி தலைவரும் VIT யூனிவர்சிட்டியின் துணைத் தலைவருமான டாக்டர் செல்வம், இம்பா அமைப்பின் மாநில செயலாளர் சரவணன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆலோசனை கூட்டத்தில் நிறுவன தலைவர் செவாலியர் அருணாச்சல முதலியார் கலந்து கொண்டு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அருணாச்சல முதலியார், எங்களது சமூகத்தில் பெரும்பாலானோர் தொழில் செய்து வருகின்றனர். அவர்கள் அனைவரையும் ஒருங்கிணைத்த தொழிலை எவ்வாறு மேம்படுத்துவது என்பது குறித்து பிசினஸ் டு பிசினஸ் என்ற தலைப்பில் ஆலோசிக்கப்பட்டது. இது முழுவதும் அரசியல் சார்பற்ற ஒரு அமைப்பாகும். இந்த அமைப்பின் மூலமாக எங்கள் சமூகத்தில் உள்ளவர்களை பொருளாதார ரீதியாகவும் மேம்படுத்துவது ஒன்றுதான் குறிக்கோளாக கொண்டுள்ளோம். எங்களது இம்பா அமைப்பு தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்கள் மட்டுமின்றி கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, மும்பை போன்ற மாநிலங்களிலும் உள்ளது. அதே போன்று துபாய், சிங்கப்பூர் போன்ற நாடுகளிலும் எங்கள் அமைப்பின் மூலமாக B2B கூட்டம் நடத்தப்படுகிறது. இந்த கூட்டத்தில் பொருளாளர் சந்திரசேகர், மாவட்ட தலைவர் கோபாலகிருஷ்ணன், துணைத் தலைவர் மீனாட்சி சுந்தரம், பொருளாளர் ராஜேந்திரன், செயலாளர் வேல்முருகன், திருமூர்த்தி, அருள்ராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
வணக்கம். நான் அருணாச்சலம், இன்டர்நேஷ்னல் முதலியார் பிள்ளைமார் அசோசியேஷனோட தலைவராக இருக்கிறேன். அதாவது முதலியார் பிள்ளைமார் ரெண்டு பேரும் வந்து நம்மளாம் வந்து பிஸ்னஸ் கேட்டகரியோட ஒரு கம்யூனிட்டி. இந்த கம்யூனிட்டியில் எல்லாரும் ஜாஸ்தி வந்து பிஸ்னஸ் பண்ணுறாங்க. சில கேட்டகரியில் வந்து அக்ரிகல்ச்சர் மெயினாக வச்சுருக்கிறாங்க. ஸோ நம்ம இந்த பிஸ்னஸ் பண்ணுங்க யார் யார் எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறாங்கோ அவங்களெல்லாம் ஒருங்கிணைச்சிட்டு பிஸ்னஸில் எப்படி டெவலப்மெண்ட் பண்ணணுன்ற ஒரு சிந்தனையில் நம்ம இந்த B2Bன்னு பண்ணுறோம். பிஸ்னஸ் டு பிஸ்னஸ்ன்ட்டு நம்ம வந்து நான் பொலிட்டிக்கல், எந்த பாலிட்டிக்ஸ்க்கும் நம்ம என்ட்ரி ஆக மாட்டோம். நம்ம சமுதாயத்தோட என்ன முன்னேற்சி இருக்குதோ, அதாவது ஃபைனான்ஸை எப்படி மேலே எடுத்துகிட்டு வரணுன்றதை சிந்தனை பண்ணுறோம். வேறு எந்த மதம் ஜாதி எல்லாவும் நம்ம வந்து ரொம்ப ஈக்குவலாக ஃப்ரெண்ட்ஷிப்பாக காண்றோம் நம்ம. ஸோ அவங்க கூட நம்ம வந்து தொடர்பு வச்சு அவங்களுக்கும் நம்ம கனெக்ஷன் வச்சு தான் நம்ம பிஸ்னஸ் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி ஒரு ஃப்ரீடமாக நம்ம வரைக்கும் நம்ம என்ன ஆச்சு அந்த பிஸ்னஸ் மட்டும் தான் பண்ணுற ஒரு இது பண்ணியிருக்கோம். இப்போ வந்து தமிழ்நாட்டில் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் நம்ம இந்த B2Bன்னு ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோம். இது கர்நாடகாவில் இருக்குது, அது இல்லாத ஆந்திர பிரதேஷில் இருக்குது, கேரளாவில் இருக்குது, ஸோ பாம்பேயில் பண்ணியிருக்கிறோம். ஸோ இப்போ இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து துபாயில், சிங்கப்பூரில் எல்லா பக்கமும் இருக்குது. ஸோ நம்ம சமுதாயத்தில் இருக்கிற பசங்களுக்கு எஜுகேஷனு, பிஸ்னஸ் ப்ரொமோஷன் பண்ணுறதுக்கு ஒரு கனெக்டிவிட்டி பண்ணி எல்லாரும் பிஸ்னஸில் எப்படி மேலே வரணுன்றது ஒரு சிந்தனையோட இந்த ஒரு அமைப்பை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். அது இன்றைக்கி கிருஷ்ணகிரியில் வந்து ரொம்ப நம்ம கோபாலகிருஷ்ணன் ஒரு தலைமையில், நம்ம சரவணன் ஒரு தலைமையில் வந்து இந்த ஒரு டீம் ரொம்ப நல்லா இந்த டீம் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறாங்க. இன்றைக்கி இது முதலாக இந்த ப்ரோக்ராமை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இது வெற்றி அடையணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன்.
சார், இப்போ பிஸ்னஸை பொறுத்த மட்டும் ஜிஎஸ்டின்றதான் ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருக்குது. இப்போ உங்கள் கம்யூனிட்டி சார்பாக பிஸ்னஸ் மேன்லாம் ஒன்று சேர்த்து மீட்டிங் போடுறீங்க. இது மூலமாக கவர்மெண்ட்டு ஏதாவது இந்த வரி தளர்வு இந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது வலியுறுத்துறீங்களா? ஏதாவது தீர்மானம் மாதிரி போட்டிருக்கீங்களா?
ஜிஎஸ்டி வந்து அது நேஷ்னல் பாலிசி. நம்ம வந்து ஏதோ ஒரு மூலையில் ஒரு பிஸ்னஸில் நம்ம வந்து சேர்த்து கேட்டால் கான்ட்ரிபியூஷன் கிடைக்காது. ஸோ அது ஆப்போசிட் பார்ட்டி இப்போ போராடின்னு இருக்கிறாங்க. அந்த ஜிஎஸ்டி பற்றி காங்கிரஸ் கவர்மெண்ட்டு ரொம்ப தீவிரமாக அவங்க ஃபைட் பண்ணின்னு இருக்கிறாங்க. ஜிஎஸ்டியால் ரொம்ப தொந்திருக்குது. ஃபைனான்சியலில் வந்து பிஸ்னஸ் பண்ணும்போது, அதாவது ஒரு புதுசாக பிஸ்னஸ் பண்ணும்போது ஸ்டார்டிங்கே 18% அந்த ஜிஎஸ்டி போயிடுது. இன்ட்ரெஸ்ட்டுக்கு, பேங்க் இன்ட்ரெஸ்ட்டுக்கு 18% போயிடுது. லேபருக்கு ஒரு 30% போயிடுது. ஸோ பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு ப்ரோக்ரஸ் கிடையாது. அது அதாவது இந்த ஆப்போசிட் பார்ட்டி இதை பற்றி ரொம்ப கிளியராக பார்லிமெண்ட் செஷனில் சொல்லியிருக்கிறாங்க. அதை பற்றி என்ன தீர்மானம் எடுக்கிறாங்க அங்கே விட்டு தான், நம்ம அவ்வளோவா எடுக்க முடியாது.
ஏன்னா நீங்கள் த்ரூ அவுட் இந்தியா ஃபுல்லாக பல்வேறு ஸ்டேட்ஸ் சொல்கிறீங்க, ஃபாரின் கண்ட்ரீஸில் சொல்கிறீங்க, உங்கள் அசோசியேஷன் வச்சு பிஸ்னஸ் மீட்லாம் பண்ணுறோன்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒரு பர்டிகுலர் கம்யூனிட்டி அதில் இருக்கிற பிஸ்னஸ் மூலமாக கவர்மெண்ட்டுக்கு நிறைய அந்நிய செலாவணி, நிறைய விஷயங்கள் நடக்குது, நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்குறீங்க. அப்போ நீங்கள் இந்த வேலை வாய்ப்பு தொடர்பாகவோ மற்ற பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் தொடர்பாகவோ கவர்மெண்ட் கிட்ட ஏதாவது கேட்க விரும்புறீங்களான்னு சொல்லி கேட்குறேன்.
ஃப்யூச்சரில் ஒரு சிந்தனை இருக்குதுங்க, அது கேட்கணுன்னு ஒரு சிந்தனை இருக்குது, நம்ம செய்வோம். அதாவது சென்ட்ரல் மினிஸ்டர் யாருன்னா கூப்பிட்டு வந்து செஷன் பண்ணி அந்த செஷன் மூலிமா தான் நம்ம ப்ரேயர் பண்ணி கொடுக்கலான்னு இருக்கிறோம். பண்ணப்போம்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.